Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக இளைஞர் மீது பெண் ஒருவர் குற்றம் சாட்டிய நிலையில் அந்த நபரை கைது செய்ய கோரி கொட்டும் மழையில் கந்தர்வக்கோட்டை செங்கிப்பட்டி சாலையில் ஏராளமானோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், வணக்கம். இந்த போராட்டம் குறித்த மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே சவேரியார்பட்டி என்ற கிராமம் அமைந்துள்ளது. இங்கிருந்து தச்சங்குறிச்சிக்கு சைக்கிளில் சென்ற பெண்ணை ஒருவர் வழிமறித்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து கந்தர்வக்கோட்டை காவல் நிலையத்தில் அந்த பெண்மணி புகார் கொடுத்த நிலையில் கந்தர்வக்கோட்டை காவல்துறையினர் உடனடியாக வழக்கு பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட நபரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தும் காவல்துறையினர் அவரை கைது செய்யாமல் தப்பிக்க வைத்து விட்டதாகவும், பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு தலைமறைவாக உள்ள அந்த நபரை உடனடியாக கைது செய்ய கோரியும் கந்தர்வக்கோட்டை செங்கிப்பட்டி நெடுஞ்சாலையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள 100க்கும் மேற்பட்டோர் கையில் பெட்ரோல் கேனுடன் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தச்சங்குறிச்சி பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. தற்போது மழை பெய்ய தொடங்கியுள்ளது. கொட்டும் மழையிலும் தங்களது சாலை மறியல் போராட்டத்தை கைவிடாமல் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கந்தர்வக்கோட்டை செங்கிப்பட்டி செல்லும் சாலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி பாலமுருகன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.